அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரை எழுபத்தி மூணு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. ரெண்டு ஏக்கரை எழுபத்தி மூணு சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா சாலக்கடை ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் வருங்க. இந்த ரோடு பார்த்திங்கன்னா பொருளூர் மெயின் ரோடுங்க. மெயின் ரோடு பேஸ் அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு முந்நூறு அடி வருங்க. அருமையான செம்மண்ணுங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் சூப்பர் லேண்டுங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க பூமி. நம்மளுக்கு பக்கத்துலேயெல்லாம் பார்த்திங்கன்னா கம்பெனியெல்லாம் இருக்குதுங்க. இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இருக்குதுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் பர்பஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகுங்க. நல்லா டபுள் ரோடுங்க, மெயின் ரோடு பஸ் ரூட்டுங்க. இல்லை ஏதோ சின்ன ஓயிங் ஓயிங் மில்லெல்லாம் போகிறதுக்கெல்லாம் யூஸ் ஆகுங்க. சின்ன கம்பெனி கட்டுறக்கு அனைத்து பர்பஸ்க்குமே யூஸ் ஆகுங்க. நல்லா ரோடு பேஸுங்க. இது நம்மளுக்கு ரெண்டு ஏக்கரை எழுபத்தஞ்சு எழுபத்தி மூணு சென்ட்டும் பார்த்தீங்கன்னா மொத்த விலையை பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. ஆனால் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா அருமையான லேண்டுங்க. நன்றி, வணக்கம்.